உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள்.
அடுத்ததாக இந்த நிகழ்வில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற பெருமதிப்புமிகு இந்த மண்ணின் மைந்தர், சொல்லப்போனால் நூற்றாண்டுகள் கடந்த நாயகனாய் உங்கள் மனங்களை எல்லாம் இன்றைக்கும் ஆண்டு கொண்டிருக்கிற அரூர் முத்துக்கவுண்டர் அவர்களின் தவப்புதல்வனார், அம்மன் கிரானைட்ஸினுடைய தலைவர் உயர்திரு முத்து ராமசாமி ஐயா அவர்களை முன்னிலை உரை வழங்க உங்கள் கரவொலியோடு அழைக்கிறது இந்த அரங்கம்.
இந்த சிறப்பான விழா முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா, அதிலே பங்கு கொண்டு நம்மை எல்லாம் பெருமைப்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த விழாவிலே கலந்து கொண்டு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற அண்ணன் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றிய அண்ணன் அப்பாவு அவர்களுக்கும், ஏற் வாழ்த்துரை வழங்கிய ஐயா மாணிக்கம் அவர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கும் அண்ணன் ஜி கே மணி அவர்களுக்கும், அண்ணன் முல்லைவேந்தன் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் அவர்களுக்கும், மதியழகன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் எங்களுடைய மாப்பிள்ளை அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே விருதுகள் வாங்க வந்திருக்கும் அண்ணன் ஜி கே மணி அவர்களை மீண்டும் ஒரு முறை சொல்லி, அதே போல theeran சின்னமலை விருது வாங்க வந்திருக்கும் சந்திரசேகரன் அவர்களுக்கும், கொங்குவேல் விருது வாங்க வந்திருக்கும் அசோகன் அவர்களுக்கும், காளிங்கராயன் விருது வாங்க வந்திருக்கும் செல்வராஜ் அவர்களுக்கும், எங்களுடைய மாமா அவர்கள் டாக்டர் சுப்பராயன் விருது வாங்க வந்திருக்கும் மாமா அவர்களுக்கும், அதே போல சுந்தராம்பாள் விருது வாங்க வந்திருக்கும் சாமுண்டீஸ்வரி அவர்களுக்கும், பாண்டுரங்கன் வெண்வொளி என்று என்கின்ற விருது வாங்குவோருக்கும், சந்திரசேகர் ஊத்தங்கரை சமூக பணி விருது வாங்க வந்திருக்கும் அவர்களுக்கும், தொழில்துறையிலே விருது வாங்க வந்திருக்கும் அஸ்வின் முத்து அவர்களுக்கும், இலக்கியத்துறையிலே எழுத்தாளர் விருது வாங்க வந்திருக்கும் தேவி பாரதி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியின் புரவலர்கள் மற்றும் அறங்காவலர்கள் இங்கே இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, அதைவிட இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எங்களை எல்லாம் பெருமைப்படுத்திய இந்த பகுதியில் ஊத்தங்கரை, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, அரூர் இது போன்ற அனைத்து பகுதியில் இருந்தும் இங்கு வந்து இந்த விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் நம்முடைய சொந்தங்கள், உறவுகள், நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே என்னுடைய தாழ்வான வணக்கத்தை இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு, ஐயா அவர்கள் சொன்னார்கள், கல்வி என்பது முக்கியம், அது உண்மைதான். காரணம், எல்லோராலும் சொல்லப்படக்கூடிய இந்த மாவட்டம் ஒரு பின்தங்கிய மாவட்டம் என்று என்றைக்குமே இது ஒரு முத்திரை போடப்பட்டது. அந்த பின்தங்கிய மாவட்டத்திலே இருந்து அதிலும் இங்கு இருக்கக்கூடிய பெரும்பகுதி மக்கள் விவசாய அந்த தொழிலே தான் இருக்கிறார்கள். இன்று விவசாயம் அவ்வளவு ஒரு சிறப்பாக த வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கு கொடுக்க கைக்கு கொடுக்க கை கொடுக்கக்கூடிய அந்த தொழிலாக இல்லாத காரணத்தினால் எப்படியோ இந்த மாணவர்கள் எல்லாம் இப்பொழுது படித்து ஒரு நல்ல வேலைக்கு சென்று இப்பொழுது அவர்கள் சம்பாதித்து அனுப்ப அனுப்பக்கூடிய பணத்தை வைத்துக் கொண்டுதான் இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் தங்களுடைய விவசாயத்தையே நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்கள் ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் சிறு அதே விவசாயிகள் தன்னுடைய மாணவர்களை படிக்க வைக்க இப்பொழுது அவர்கள் எல்லாம் ஸ்கூலிலும் காலேஜிலையும் தான் அவங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு தேவையான அந்த நிதி உதவி இப்பொழுது நீங்கள் வந்து கொடுக்க இருக்கிறீர்கள். மிக்க நன்றி. ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னவென்றால், இதற்கு முன் நீங்கள் கொடுத்த எல்லா மாவட்டங்களும் முன்னேறிய மாவட்டங்கள். அந்த மாவட்டத்திற்கு இருபது லட்சம் கொடுத்தீர்கள். நாங்கள் உங்களை உண் உண்மையிலே மனதார வாழ்த்துகிறோம். நாங்கள் தான் கொஞ்சம் பின்தங்கிய மாவட்டமாச்சு, இன்னும் ஒரு பத்து இருபது லட்சம் சேர்த்து கொடுத்து ஒரு நாற்பது லட்சமாக கொடுத்துருந்தீங்கன்னா கூட எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ஒரு மனதிலே ஒரு ஆசை. ஏதோ அடுத்த முறையாவது அந்த ஒரு எண்ணம் இருக்கும் என்று இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தி ஐயா, அதே போல இந்த பகுதி மாணவர்கள் கோயம்புத்தூர் பக்கமோ ஈரோடு பக்கமோ படிக்க ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அந்த கல்லூரியிலே எப்படி உள்ளே செல்வது, எப்படி இடம் பிடிப்பது என்பது இங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு சரியாக தெரியவில்லை. அது அதற்கு நீங்கள் எல்லாம் இப்போ நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷனே இருக்கு நம்ம இதுல. ஸோ நீங்கள்லாம் ஏதாவது ஒரு, அதாவது இந்த தேர்தல் இந்த இந்த தேர்வு முடிந்தவுடன் ஒரு நாள் ஏதாவது சனியோ ஞாயிறோ உங்களிலே மிகவும் அனுபவமிக்க ஒரு ஒரு ஆசிரியரை அனுப்பி நீங்கள் சொன்னீர்களானால் நாங்கள் இங்கு இருக்கக்கூடிய அந்த மாணவர்களை எல்லாம் நாங்கள் இது போல ஒரு அரங்கத்திலே கூட்டி வைக்கிறோம். அவர்கள் வந்து மாணவர்களுக்கு விளக்கம் சொல்லட்டும், இந்த கல்லூரியிலே நீங்கள் இப்படி சேரலாம், இதன் மூலம் உங்களுக்கு அரசிலிருந்து அரசு மூலியமாக என்னென்ன உங்களுக்கு வந்து சலுகைகள் கிடைக்கும், கல்லூரி மூலியமாக என்னென்ன உங்களுக்கு வந்து சலுகைகள் கிடைக்கும், உங்கள் படிப்புக்கு நீங்கள் எந்த எந்த இதை நீங்கள் வந்து தேர்வு செய்யலாம் என்பதை எல்லாம் அவர்களுக்கு கொஞ்சம் விளக்கினால் இன்னும் அவர்களுடைய வாழ்க்கை தரம் கொஞ்சம் அதிகமாகும். அதே நேரத்தில் இன்னொன்றும் சொல்ல கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் கோயம்புத்தூர் பக்கமோ அந்த பக்கமோ படித்து வரும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரம், பண்பாடு, மரியாதை அதுவும் எங்க அதுவும் அங்கிருந்து இங்கு வந்தால் நாங்கள் எங்களுடைய மாவட்டம் இன்னும் கொஞ்சம் மேலே வரும் என்பதை நான் இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு அதற்கும் நீங்கள் ஒரு வாய்ப்பை கொடுங்கள் என்று சொல்லி, அதே போல இங்க இருக்கக்கூடிய பெரும்பகுதி மக்கள், அதாவது Kongu சமுதாயம் இல்ல, எல்லா சமுதாயத்திலுமே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் விவசாயிகள். அதிலும் பெரிய விவசாயிகள் இல்லை, சிறு விவசாயிகள் தான் இருக்கிறார்கள். அந்த விவசாயிகளுக்கு இப்ப நீங்கள் எல்லாம் பெரிய அளவிலே ஒரு தொழிலை நீங்கள் வந்து நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த விவசாயிகள் இங்கு வந்து ஏதாவது ஒரு சிறிய தொழில் அவ-, அவர்களால் ஒரு ஒரு கோடி ரூபாய் அவருடைய அவருடைய மூலதனத்திற்கு ஏற்ப ஒரு தொழிலை ஆரம்பித்து அதன் மூலியம் அவருடைய முன்னேற்றம் வர வேண்டும் என்று எங்கள் நாங்கெல்லாம் எண்ணுகிறோம். அதற்கு உங்களை போன்றவர்கள், உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த அனுபவம் மிக்கவர்களை அனுப்பி எங்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்கவும் இந்த இடத்திலே உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக அப்ப ஐயாவே சொன்னார், மாணிக்கம் ஐயா அவர்களை கேட்டேன், இதற்கு முன் நீங்கள் அரூர் பகுதி வந்தீர்களா என்று. இல்லை என்று. இல்லை, இதுவரையிலும் வரல, இப்பதான் முதல்ல வந்திருக்கிறேன்னு. ஆனா இப்ப அவருக்கு ஒரு இந்த இந்த ஒரு அமைப்பு, இந்த இதெல்லாம் பார்க்கும்போது இனி அடுத்த முறை நிச்சயமாக நாம் அழைத்தால் வருவார் என்கின்ற அந்த நம்பிக்கையும் எனக்கு இன்று இருக்கிறது. அதே போல நாங்கள் கேட்ட அந்த இருபது லட்சத்தை இன்னும் கொஞ்சம் உயர்த்தி ஒரு நாற்பதோ ஐம்பதோ கொண்டு போய் கொண்டு வந்து கொடுத்தீர்களானால் அதுவும் எங்களுக்கு ஒரு மிக ஒரு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். மேலும் உங்களுடைய இந்த நாங்கள் கேட்டதுக்கு ஒரு பரம் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டு எங்களை வந்து பெருமைப்படுத்திய உங்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் மட்டும் வைக்கிறேன். அம்மன் கிரானைட்ஸ் உரிமையாளர் ராமசாமி என்று சொல்வதை விட ஒரு விவசாயி ராமசாமி என்று சொன்னால் அதை நான் பெருமையாக ஏற்றுக்கொள்வேன் என்பதை மட்டும் இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.